இந்த சேர்க்கைகளை வந்து ரிஷப லக்கணத்துக்கு எடுக்கும்போது, ரிஷப லக்கணம் அப்படின்னு சொல்லும்போது திரிகோணாதிபதி சுக்கிரன், புதன், சனி. இதுல வந்து பாத்தீங்கன்னா கேந்திராதிபதி sooriyan chevvai sukran சனி பகவான், இப்படி எடுத்துக்கலாம். இதுல வந்து எல்லாமே ஏற்கனவே ரிப்பீட் வருது. ரிப்பீட் வராது. சுக்கிரன் சனி, சுக்கிரன் சனி, சனி சுக்கிரன் அப்படின்னு சொல்றது. சுக்கிரன் சனிங்கும் போது அவங்களுக்கு வந்து கிராபிக்ஸ் டிசைனர், கற்பனை வளம் அதிகம், கற்பனை வளம் அதிகம், படம் வரைகிறது, ஓவியம், கலைஞன் அப்படின்னு சொல்றது. அவன் வந்து ஒரு கலைஞன், கருப்பும் வெள்ளையுமான ஒரு கலைஞன். புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது பாடகர், பாடகர், இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிற திறமைசாலி அப்படிங்கலாம். புதன் சூரியன் அப்படின்னு சொல்லும்போது தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர், தலைமை பொறுப்பை அருமையாக பார்க்கக்கூடியவர். புதன் செவ்வாய் அப்படிங்கும்போது அது பகை கிரக சேர்க்கை அப்படின்னு சொன்னா கூட புதன் செவ்வாய் சே புதன் திசை செவ் புதன் செவ்வாய் அப்படின்னா ஒரு என்ஜினியர் அப்படின்னு சொல்லலாம். புதன் சனி உடம்பு பூரா மிடி இருக்கும் கட்டடக்கலை நிபுணர் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அதோடைய பலன்கள் வருகிறது. இதே மிதுனத்துக்கு எடுத்து எடுக்கும்போது பார்த்தோம்னா மிதுனத்துல திரிகோணம் அப்படிங்கிற புதன் சுக்கிரன், உங்களுக்கு வந்து புதன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, குறிப்பிட்ட சேர்க்கைகளுக்குள்ள இது அடங்கிரும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு கருத்து. இந்த கூட்டுக்கிரக சேர்க்கை பலன்கள் வந்து எப்பவுமே கரெக்டா இருக்குமா அப்படின்னா அது டிபெண்ட்ஸ் அப்பான் சாரம், இதெல்லாம் சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கும். இப்போ கூட்டுக்கிரக பலன் அப்படின்னு சொல்லும்போது சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கும். இப்போ உதாரணமா பார்க்கும்போது இந்த கூட்டுக்கிரக பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது sooriyan chevvai சேர்க்கை அப்படிங்கிறது வேலைக்காரன், காமம் மதம் நிறைந்தவன், ஜோதிடம் அறிந்தவன், சாமுத்திரியா லட்சணம் உள்ளவன், தந்திரம் மந்திரம் அறிந்தவன் சொல்லலாம். suriyan puthan உடை அலங்காரம், வியாபாரி, தண்ணீர் மூலம் இவனுக்கு லாபம் வரும். சூரியனும் குருவும் இணைந்திருந்தால் அவருக்கு ஒரு காரியங்கள்லையும் வெற்றி கிடைக்கிற யோகம் உண்டு. சும்மா அப்படி போனா கூட அவருக்கு அதுல எல்லாத்துலேயும் மரியாதை இருக்கும். அரசு வெகுமதி, அரசாங்க வேலை கிடைக்கும். ஸ்ட்ராங்கான திட புத்தி, பிரபலமானவர். சூரியனும் சுக்கிரனும் இணையும் போது பெண்களால் பண வசதி பெறக்கூடியவர். சொந்த பந்தம் ஃபுல் சப்போர்ட் பண்ணும். இவன் தப்பே பண்ணுவான், சொந்த பந்தம் ஆதரிக்கும். அழகானவங்க, ஆணோ பெண்ணோ.
suriyan sani இணைந்திருந்தால் அவங்க வந்து தரித்திரன், துஷ்டன், வேலைக்காரன், சிறைவாசம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையில் விடுவார், தந்தையுடன் சண்டை, வாய்விட்டு கதறி அழக்கூடியவர் அப்படிங்கிறது. chevvai puthan அப்படின்னு சொல்லும்போது வில் வித்தை தெரிந்தவர், குறிபார்த்து அம்பு விடுறவர், பலருக்கு குருவாக இருக்கக்கூடியவர், தயவு தயவு தட்சணையெல்லாம் பார்க்க மாட்டார். அடினா அடி, வெட்டுனா வெட்டு, குத்துனா குத்து, அன்புனா அன்பு. இதே செவ்வாய் குரு சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது அவர் எப்பவுமே செயலாளராக இருக்கக்கூடியவர், சங்கத்துல செயலாளர், நண்பர்களுக்கு பண வசதி பண்ணுவார், நண்பர்கள் அவருக்கு உதவுவாங்க, பாக்கியசாலி. செவ்வாய் சுக்கிரன் இணையும் போது அவர் வெளிநாடு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடியவர், தங்க வியாபாரம் பண்ணக்கூடிய அமைப்பு, தங்க நகைக்கடை வைக்கலாம், ஏன் வெள்ளி நகைக்கடை வைக்கலாம் வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க மனைவி வழியில நிறைய பணம் வரும், இன்னும் லேடிஸ்ட பணத்தை வாங்கி ஆட்டை போட்டு எஸ்கேப் ஆகக்கூடியவர். செவ்வாய் சனி இணைந்திருக்கிறவர் நீசன், பிடிவாதன், காரிய முயற்சி எப்பவுமே பண்ணிக்கிட்டே இருப்பான், ஜெயிக்குதோ இல்லையோ, வியாதி தேகம். புதன் குரு இணைந்திருந்தால் அரச மரியாதை, அரசாங்க வேலை, பேராசிரியர், நூலாசிரியர் அப்படி சொல்லலாம். புதன் சுக்கிரன் நண்பர்களால உதவி, தன் பேரில் நாடு நகரம் உருவாக்கும் யோகம் உடையவர். புதன் சனி இணைந்திருந்தால் மண்பாண்டம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவர். புஸ்தகம் எழுதியிருக்கேன் புஸ்தகம் எழுதியிருக்கேன்னு பல வருஷமா சொல்லுவாரு. அதை விட்டாருனாலும் அது பெரிய ஃபேமஸ் ஆகாது. இருந்தாலும் ஒரு புக்கு விட்ட திருப்தியோட ஒரு வாழ்க்கை இருக்கட்டுமே. குரு சுக்கிரன் இணைந்திருந்தது, எத்தனை அடிச்சாலும் தாங்குவாரு, எத்தனை அடிச்சாலும் தாங்குவாரு. துக்கம் இல்லாம எல்லாருக்கும் நிதானமா வித்தைகளை கற்றுக் கொடுக்கக்கூடியவர், சாமர்த்தியசாலி, பணம் மட்டும் குறிக்கோளா இருக்கக்கூடியவர். சுக்கிரன் சனி இணைந்திருக்கிற ஓவியர், வாசனை திரவிய வியாபாரம், இந்த சென்டு ஸ்ப்ரே பாட்டில், வைத்தியம் தெரியும், எப்பவுமே நீல கலர் யூஸ் பண்ணக்கூடியவர், மாவு மில் வச்சிருக்கக்கூடியவங்க. இதே குரு சனி இணைந்திருந்தால் அவங்க வந்து தர்ம சத்திரங்கள் நடத்துறவங்க, இந்த என்ஜிஓ அமைப்புகளுக்கு தலைவராக இருக்கக்கூடியவங்க, தலைவர் பதவி தான தர்மம் பண்ணி தலைவர் பதவிக்கு வரக்கூடியவங்க. இதுல குரு சனி இணைந்திருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒபாமா ஒபாமா பராக் ஒபாமான்னு சொல்லி அமெரிக்க ஜனாதிபதியா இருந்தவர். அவருக்கு வந்து குரு சனி இணைவு, அது வக்கரமா இருந்தனால ஒரு காலகட்டத்துல அவர் பிரதமராகவும் ஆயிட்டார், அட்வொகேட்டா இருந்து. நித்யானந்த சாமிக்கும் குரு சனி இணைவு, அவர் ஒரு காலகட்டத்துல பயங்கர கெட்ட பேர் எடுத்தாரு. அப்புறம் இப்ப தன் பேரிலே ஒரு நாடு நகரமே உருவாக்குற அளவுக்கு ரெடி ஆயிட்டாரு.
இந்த மாதிரி இந்த சேர்க்கைகள் பலருக்கு யோகத்தை கொடுக்கும். புதன் சுக்கிரன் சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது கே பி சுந்தராம்பாள் அம்மாவை சொல்லலாம். அவங்க ரோகிணி நட்சத்திரம், புதன் சுக்கிரன் சேர்க்கை, மிகப்பெரிய பாடகி பாடகி. ஆனால் கணவர் இல்லை, விதவையா தான் இருந்தாங்க. தன் பேர்ல நாடு நகரம் உருவாக்குறாங்கன்னா அவங்க பேர்ல கேபிஎஸ் தேட்டர் கொடுமுடியில அனைத்தும் உருவாக்கியிருக்காங்க. செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படின்னு எடுக்கும்போது ஒருத்தருக்கு மூன்றாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை. அவர் வந்து மூணு நாலு டைமு பலான வேலைகள்ல சிக்கி பல பிரச்சனைகளை சந்தித்தவர் அப்படின்னு எனக்குமே தெரியும். செவ்வாய் சனி, செவ்வாய் சனி இணைந்திருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியம் தாமதமாகும், புத்திர பாக்கியம் தாமதமாகும். உயிர் அணு, அதாவது உயிர் அணு அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பெறக்கூடிய உயிர் அணுக்கள் எண்ணிக்கை கம்மியா இருக்கும். பெண்களுக்கு கரு முட்டைகள் கம்மியா இருக்கும் அப்படிங்கிறது. sooriyan sukran இணைந்திருக்குதுன்னா பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் தாமதமாக இருக்கும். இந்த பேங்க் வேலை அந்த மாதிரி இருப்பாங்க, அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. பெண் குழந்தைகள் தான் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். sooriyan chevvai இணைந்திருந்தா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல போலீஸ் ஸ்டேஷன் போறது, லவ் பிரச்சனை, சண்டை, அடித்தடி, வெட்டு குத்து எல்லாமே வாழ்க்கையிலே நடக்கும். suriyan puthan இணைந்திருக்கவங்க எப்பவுமே வேலை செய்ய மாட்டாங்க, எல்லாரையும் அதிகாரம் பண்ணி வேலை வாங்கி முதலாளியாகவே வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். நன்றி, வணக்கம்.